ஈன்ற பொழுதின் பெருதுவைக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அம்மா, உண்மையிலேயே எட்டு வருஷம் குழந்தை இல்லாமல் பிறந்த பையன் நான் எங்கள் அக்காவுக்கு அப்புறம். ஸோ அன்னைக்கு நான் பிறந்தப்போ எங்கள் அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி என் பையன் துபாயில் போய் டாக்டரேட் வாங்குறான் அப்படின்னா எங்கள் அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். உண்மையிலேயே எனக்காக எங்கள் அம்மா செஞ்ச தியாகம்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வேலம்பாளையத்துலேருந்து பெரியார் காலனி கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும். அந்த நாலு கிலோமீட்டர் நான் சிவிலில் தோற்று நான் ரொம்ப கஷ்டப்பட்டப்போ நாலு கிலோமீட்டர் நடந்து போய் ஒரு டாக்டர் வீட்டில் ஒரு குழந்தைய பார்த்துக்கிட்டு அவங்க வீட்டில் பாத்திரம் கழுவி அவங்க வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு எங்கள் அம்மா எனக்காக சாப்பாடு போட்டிருக்காங்க. என்னை பார்த்து எனக்கு செலவுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, வண்டிக்கு பெட்ரோலுக்கு காசு கொடுத்துருக்காங்க. அன்றைக்கெலாம் வந்து அப்படியே கூனி குறுகி நின்று நான் ஒரு மகனாக என்னால் ஜெயிக்க முடியலேன்னு சொல்லிட்டு, அம்மா இது வரைக்கும் நான் அது எந்த வீடியோலையும் சொன்னதில்லை எங்கள் அம்மா பட்ட கஷ்டத்தை இந்த இடத்துல இருந்து சொல்கிறேன். உண்மையிலேயே நான் என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரிலம்மா. இந்த பட்டம் உனக்கு கிடச்சதும்மா, இது எனக்கு கிடச்சதுன்னு இல்லை, நீ பட்ட கஷ்டத்துக்கு கிடச்சதும்மா. எனக்கு இதை நேரில் எப்படி உன்கிட்ட சொல்கிறேன்னு எனக்கு தெரிலம்மா. பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேம்மா, நான் என் உயிர் இருக்கிற வரைக்கும் நீயும் அப்பாவும் பட்ட கஷ்டத்தை என்னால் மறக்கவே முடியாதும்மா. இதெல்லாம் பார்க்குறக்கு எங்கள் அப்பா இல்லைங்கன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் இதை எங்கள் அம்மா பார்த்துட்டு இருப்பாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன் கடன் என்னால் அடைக்கவே முடியாதும்மா. எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரிலம்மா. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரியில் ஒரு குக்கிராமத்தில் எந்த விதமான வசதியும் இல்லாமல் பிறந்த இந்த தென்னரசு இன்றைக்கி ரிஷபானந்தனாக உங்கள் முன்னாடி துபாயில் உட்காந்துருக்கிறதுக்கு காரணமாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க்கையில் பல கஷ்டப்பட்டிருக்கேன். நேற்று இரவெல்லாம் இதை நினச்சி எனக்கு ரொம்ப தூக்கமே வரல. ஒரு மளிகை கடைக்காரனா, ஒரு பால்காரனா நான் வந்து ஒவ்வொரு நாளும் உழைச்சி என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு என் குருநாதரை சந்தித்து இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம். ஏதோ ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னா அந்த வளர்ச்சிக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சும்மா யாராலையும் வளர்ந்துட முடியாது. இன்றைக்கி பல பேர் ரொம்ப பொறாமையில் நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் கூட நான் பார்க்குறேன், நிறைய பேச்சுக்கள்லாம் வருது. நிறைய பொறாமையில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஜோடர்கள்லாம் தாங்கிக்க முடியாத இடத்துல இருக்காங்க. ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? அப்போ நம்மளால் வளர்ந்தவர்கள் நம்ம கூறிய வாழ்த்துக்கள் தான் நம்ம இந்த இடத்துல இருக்கோம். நம்ம ரொம்ப சாதாரணமாக ஆரம்பித்த இந்த பயணம் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பயணமாக போயிட்டுருக்கு. பொது அக்கா, மாமா, தீபா விஸ்வநாதன் ரெண்டு பேர்த்துக்குமே அவங்க பையன் எவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருந்தாலும் அவங்க இவ்வளோ மகிழ்ச்சி அடைவாங்களான்னு எனக்கு தெரில. உண்மையிலேயே அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நான் இன்றைக்கி சாகாமல் இருக்கிறேன்றா அதுக்கு எங்கள் அக்கா ஒரு காரணம். ஏன்னா தைரியம் சொல்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வேணும். எத்தனையோ இடத்துல நான் தோற்றுருக்கேன், எத்தனையோ இடத்துல நான் தப்பு பண்ணியிருக்கேன், எத்தனையோ இடத்துல நான் முரட்டுத்தனமாக நடந்திருக்கேன். அந்த தென்னரசை சமாளித்து அவனை வந்து தட்டி தட்டி புடம் போட்டு ரிஷபானந்தனாக மாற்றின பெருமை திரு விஸ்வநாதனையே சாரும். அவர் வந்து எனக்கு கிடைச்ச பொக்கிஷம். சிவபெருமானே அப்படி நேரில் வந்து எங்கள் அக்கா வீட்டுக்காரராக எனக்கு கிடச்சிருக்காரு.
அவர் ஒவ்வொரு இடத்துலையும் என்னை மோட்டிவ் பண்ணி என்னை கூடவே வச்சு எனக்கு சிவிலில் வேலை வாங்கி கொடுத்து என்னையும் சரி எங்கள் அண்ணன் பரமேஸ்வரனையும் சரி கொண்டு போய் எங்களையெல்லாம் சிவிலில் கொண்டு போய் விட்டு இன்றைக்கெல்லாம் நாங்கள் ஒரு குடும்பமாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு அவர் கிடைச்சதான் மிகப்பெரிய பொக்கிஷம். என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே நான் பண்ண பல டார்ச்சர்லாம் தாங்கிக்கிட்டு அவர் என்னை வேலைக்கு வச்சுருந்து ஒரு சிவில் இன்ஜினியர் ஆக்கி, அதன் பிறகு நான் சொந்தமாக வேலை செய்யும்போது கூட அவர் வந்து எனக்கு நிறைய உதவிகள்லாம் செஞ்சு இந்த இருபத்தி ஏழு வருடமாக என் அக்காவை கண்கலங்காமல் பத்திரமா பார்த்துக்கிறாரு. ஸோ என்னுடைய பல மேடு பள்ளங்களில் எனக்கு கை கொடுத்து தூக்கியவர், என் தந்தையாருக்கு பிறகு எனக்கு தந்தையாராக இருந்து எனக்கு உற்ற தோழனாக, நண்பனாக, மாமனாக தோள் கொடுக்கும் கொடுப்பவர் விஸ்வநாதன் தான். அவரை வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. என் உடன் பிறந்த சகோதரி சகோ என்னுடைய மாமா ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப அவங்க பொற்பாதம் தொட்டு நன்றிகள். அதே போல் என் உடன்பிறவா சகோதரிகள் திருமதி சித்ரா குப்பமுத்து, திருமதி செல்வி அண்ணாமலை, திருமதி தீபா சதாசிவம் அவர்களுக்கும், என்னுடைய சின்னம்மா திருமதி கமலா திரு திரு மல்லையன் அவர்களுக்கும், என்னுடைய பெரியம்மா வளர்மதி கந்தசாமி அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஊர்லேருந்து யாரெல்லாம் என் வீடியோ பார்த்துருக்கீங்களோ, குள்ளமுடையானூரில் பிறந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. எல்லோரும் என்ன நல்லா பார்த்து எல்லாம் உங்களில் ஒருவனாக பார்த்தீங்க. எல்லோரும் எனக்கு நீங்கள் வாழ்த்து சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் நான் வளர்றதுக்கு நீங்கள் எல்லோரும் என் கூடயே இருக்கணும். ரொம்ப மகிழ்ச்சி. சாதாரணமாக ஆரம்பித்த நம்முடைய ஜோதிட பயணம் இன்றைக்கி துபாயில் வந்து கௌரவ முனைவர் பட்டம் வாங்குவதற்கு ரொம்ப ரொம்ப காரணமாக இருந்தது. ஆரம்ப காலத்தில் என் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர் என்னுடைய என் தந்தையாருக்கு நிகரானவர் திரு செல்வராஜ் ஐயா அவர்கள், திருப்பூர் மத்திய மாவட்ட கழக செயலாளர், அதே போல் திருப்பூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர். ஆரம்ப காலத்தில் அவர்களெல்லாம் செய்த உதவி ஒரு மிகப்பெரிய நல்ல பொன்னான உதவிகள் நிறைய. சோலாபுரி அம்மன் கோயிலை என்னால் மறக்கவே முடியாது. சோலாபுரி அம்மன் கோயில் நிர்வாகிகள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகள். அதே போல் இந்த பயணத்தில் என்னோட இன்றைக்கி சேர்ந்து பயணிச்சுட்டு இருக்கிற என்னுடைய ஜோதிட மாணவர்கள் அனைவருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு பெரிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னா அதற்கு நம்மால் பயன்பெற்ற அன்பர்களே காரணம். இதற்கு உறுதுணையாக இருந்த சொக்கநாதருக்கும் ரங்கநாதருக்கும் பொற்பாதங்கள் தொட்டு நன்றி. இருபத்தைந்து ஆண்டுகளாக என்னோடு பயணிக்கும் என் அண்ணன் அண்ணாதுரை அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றி. அதே போல் நான் நிறைய பேர்த்துக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். பட் ஆனால் அது யார் பேரே விட்டுருமோன்னு ஒரு பாட்டத்தில் டக்குன்னு வரமாட்டேங்குது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவருக்குமே இந்த கௌரவ முனைவர் பட்டத்தை நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். என் உயிர் இருக்கும் வரைக்கும் நான் உங்களுக்காகவே நான் என்னுடைய ஜோதிடத்தை அர்ப்பணிப்பேன். எந்த இடத்துலையுமே நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோடு நான் பயணிப்பேன். இறைவன் எதை ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த உடலையும் உயிரையும் இணைத்திருக்கிறான். அதனால் மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம ஒன்றாக பயணிப்போம், இன்னும் பல சாதனைகள் படைப்போம். எனக்கு வாழ்த்து கூறிய அனைவருக்கும் நன்றி. ஒவ்வொருத்தருக்கும் திரும்ப என்னால் நன்றி சொல்ல முடியலனாலும் எனக்கு வாழ்த்து கூறிய கோடான கோடி உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. என் உயிரில் கலந்த அன்பு உறவுகளே, வரக்கூடிய பதினைந்தாம் தேதி காலையில் நம்ம கோயம்புத்தூர் விமான நிலையம் வர இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் வாங்க, உங்கள் எல்லாரையும் நேரில் சந்திக்கணும்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன். போத்தனூர் டு ஈச்சனாரி போகிற வழியில் கீர்த்தனா பேக்கரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பாபா கோவிலில் நம்மளை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்ருக்காங்க. ஐயா, நீங்கள் டாக்டர் பட்டம் வாங்கிட்டு நேராக எங்கள் கோயிலுக்கு வரணுங்க. ஏன்னா ஒரு மாதம் மாதம் வந்து திருவனந்தபுரத்தில் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவர் நமக்கு டாக்டர் பட்டணுன்னா டாக்டர் பட்டம் வாங்கிட்டு நேராக நீங்கள் எங்கள் தாயா வரணும் அப்படின்ட்டாரு. ஸோ அவருடைய அன்புக்கு இணங்க நம்ம வந்து அங்கே வர்றோம். நீங்கள் யார் யாரெல்லாம் வரீங்கன்னு சொன்னீங்கன்னா மதிய உணவு ஏற்பாடு செய்யணும். அதனால் ஸ்க்ரீனில் வந்து முத்துரத்தன நம்பர் கொடுக்குறேன். ஸோ முத்துரத்தனை தொடர்பு கொண்டு நீங்கள் வர்றவங்க பதிவு பண்ணிடுங்க. அங்கே மதிய உணவு ஏற்பாடு பண்ணுறோம். எந்த விதமான கட்டணமும் கிடையாது. வர்ற எல்லாருக்குமே உணவு ஏற்பாடு பண்ணுறோம். எத்தனை பேர்னு தெரிஞ்சால் அதுக்கு தகுந்த மாதிரி உணவு ஏற்பாடு பண்ணுவோம். ஏன்னா அங்கே ஏதாவது முன்ன பின்ன பத்தாம போயிடுச்சுன்னா சங்கடம். அதனால் நீங்கள் அனைவருமே உங்கள் குடும்பத்துடன் வர வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றாக இந்த பட்டத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மகிழ்ச்சியான தோடு பயணிச்சுக்கிட்டு இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஜோதிடத்துறையில் அம்பிகா நாகராஜ் உள்பட நிறைய அன்பர்கள் என்னோட பயணிக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக என்னால் நன்றி சொல்ல முடியலனாலும் இந்த வீடியோ வாயிலாக இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். ஈன்றெடுத்த தந்தையார் பழனியப்பனுக்கும், என் தந்தை என் தாயார் இந்திராணிக்கும், என் அப்பன் சொக்கநாதருக்கும், என் குருநாதர் தம்பிரான் சிவவாக்கியருக்கும் அவருடைய பொற்பாதம் தொற்று என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். என்னுடைய உடன் பிறந்த சகோதரி தீபா விஸ்வநாதன் அவர்களுக்கும், என்னுடைய உடன் பிறந்த என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்குமே ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ துபாய் ஃப்ரேம் முன்னாடி உட்காந்துருக்கோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த வெற்றிக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த என்னுடைய மனைவி திவ்யா அவர்களுக்கும், என்னுடைய குழந்தை ஆர்த்தி அர்சத் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி. என்னுடைய அலுவலக ஊழியர்கள் என்னோடு பயணிக்கிற எல்லாருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி, நன்றி. பல தென்னரசுகள் இன்னும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. பல பேர் இன்னும் மளிகை கடைக்காரனா, பால்காரனா, பல தென்னரசு இன்னும் போராடுறீங்க. நீங்கள் ஒவ்வொருவரும் ரிஷபானந்தனா மாறுறதுக்கு தான் நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து என் குருநாதர் என்னைக்கு என்னை தென்னரசு ரிஷபானந்தனா மாற்றினாரோ அன்னையிலேருந்து என் வாழ்க்கை மாறி போச்சு. என்னை சந்திக்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் மாறணும் சொக்கநாதா அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிறேன். ஏதோ ஒரு இடத்துல உங்கள் வாழ்க்கையை நான் சின்னதாவது உங்கள் வாழ்க்கையை மாற்றிடணும். இந்த உடல் இந்த உயிரோடு நான் இணைந்திருக்கிற வரைக்கும் இந்த சமுதாயத்திற்காகவே உழைத்து இந்த சமுதாயத்திற்காகவே பல நன்மைகள் செய்து இன்னும் பல பேர் வாழ்க்கையை இங்கே மாற்றணும். பல தென்னரசுகள் இன்னும் இன்றைக்கி அப்பா அம்மா பேச்சை கேட்காம இருக்காங்க, க- கூட பிறந்தவங்க பேச்சை கேட்காம இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற தென்னரசெல்லாம் ரிஷப சமுதாயத்துக்கு பயன்படுற ரிஷபானந்தனை மாற்றணுங்கிறது என்னோட ஆசை. பல பேர் வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் இறைவன் எனக்கு இந்த பிறவியை கொடுத்திருக்கிறான். இந்த பிறவி உள்ளவரை நான் பிறருக்காக ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும்.